அத்தியாயம் 161, மித்திரில் கவசம் பாகம் 1. Long Hao Chen காவியிஞ்சி ஒளிரும் உடல் திறனை வெளியிட்டவுடன் ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தான். அவனது ஆழ்மனதில் இருந்து காற்றில் உள்ள ஒளி சக்தி பெருக்கெடுத்து காவியிஞ்சியைச் சுற்றி வேகமாக ஒருங்கிணைவதை உணர்ந்தான். ஒளி சக்தியின் சிறிய அலைவுகளை கூட அவனால் உணர முடிந்தது. இது இரண்டாவது முறையாக Long Hao Chen ஒளிரும் உடல் திறனை பார்த்தான். ஆனால் முதல் முறையை விட இப்போது இது போரில் பயன்படுத்தப்பட்டது. அந்த பயங்கரமான திறன் வெளிப்பட்டவுடன் காவியிஞ்சியின் உடல் ஒரு பெரிய ஒளி ரத்தினமாக மாறியது போலிருந்தது. காற்றில் இருந்த ஒளி சக்தியை முழுவதுமாக உறிஞ்சியது. வாங் யுவான் பின்னால் தள்ளப்பட்டாலும் கையேரின் தாக்கத்தால் அவளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. காவியிஞ்சி அவளது மாபெரும் ஆன்மா கவசத்தை தடுத்தபோது முழு வலிமையையும் பயன்படுத்த முடியவில்லை. இந்த இரத்தத்தால் பிணைக்கப்பட்ட ஆயுதம் ஏறக்குறைய புராண அளவு சக்தி கொண்டதாக வெளிப்பட்டது. அது காவியிஞ்சியை அசைத்தது மட்டுமல்ல, வாங் யுவானிவானின் உடலையும் பாதுகாத்தது. காவியிஞ்சியின் முகத்தில் முழு ஆச்சரியம் தோன்றியது. அவனது கனமான வாள் குத்தப்பட்டபோது ஒளிரும் உடல் திறனும் அவனது முதுகில் ஒளி சக்தியால் ஆன இறக்கைகளும் கையேரின் தாக்கத்தை எதிர்கொள்ள மிகவும் சிரமப்பட்டன. ஆனால் அந்த பனிக்கட்டி போன்ற கூர்மையான உணர்வு அவனது மனதின் ஆழத்திற்கு ஊடுருவியது. காவியிஞ்சியை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவனுக்கு இன்னும் தீவிரமான ஆபத்து உணர்வு இருந்தது. ஒரு கணத்தில் கையேரின் மார்பில் இருந்து நூறு ஆயிரக்கணக்கான வெள்ளை ஒளிகள் பிரகாசித்து வெளியேறின. அது துல்லியமாக 1000 தாக்குதல்களின் ஆன்மீக அடுப்பு. இந்த ஒளிகள் முழுவதுமாக காவ் இஞ்சியின் உடலில் மையமாக பரவாமல் தாக்கின. அந்த மிகவும் செறிவான தாக்குதல் மேலும் கையேரின் கருமை தங்க குத்துவாள் மற்றொரு குத்து செய்ய காவ் இஞ்சியால் திரும்பவே முடியவில்லை. அவனது உயர்ந்த பயிற்சி இருந்தபோதிலும் ஒளிரும் உடலின் பயங்கரமான வலிமை அந்த நொடியில் தோன்றியது. ஒரு கணத்தில் ஒரு தங்க ஒளி வெளிப்பட்டு ஒரு தங்க கவசமாக உருவானது. கையேரின் 1000 தாக்குதல்களின் ஆன்மீக அடுப்போ அல்லது அவளது கருமை தங்க குத்துவாளோ எல்லாம் மீண்டும் மீண்டும் தாக்கியபோது உலோக ஒலிகளை எழுப்பி எந்த பயனும் இல்லாமல் போனது. அந்த பயங்கரமான எதிர்த்தாக்கம் கையேரை பின்னால் தள்ளியது. தங்க கவசமும் இறக்கைகளும் காவ் இஞ்சியை ஒரு பெரிய தேவதையைப் போல ஆக்கின. ஆனால் இந்த தேவதை அழகாக இல்லாவிட்டாலும் பயமுறுத்தும் வகையில் இருந்தது. என்னை ஒளிரும் உடல் திறனை பயன்படுத்த வைத்துவிட்டீர்கள். நீங்கள் ஏற்கனவே நன்றாக செய்துவிட்டீர்கள். Long Hao Chen, என் தாக்குதலை எதிர்கொள். புனித ஆன்மீக அடுப்பின் விளைவால் எதிராளி தனது தாக்குதல்களை லாங் ஹாவ்செனை மட்டுமே நோக்கி செலுத்த முடியும். இது குழு சண்டைகளில் புனித ஆன்மீக அடுப்பு கொண்டு வரும் மகத்தான உதவியாக இருந்தது. கையேரை திரும்பி பார்க்காமல் அவன் முன்னோக்கி அடியெடுத்து வைத்தான். ஒளிரும் உடலால் உருவான அவனது அடிப்படை ஒளிரும் கவசம் இந்த ஐந்தாம் நிலை சிறுவர்களால் உடைக்க முடியாத ஒன்று. ஒரு மஞ்சள் நிற தீப்பிழம்பு தோன்றியது. ஒரு மாய உணர்வை அளித்தது. இந்த தீப்பிழம்பு சுடர்ந்து எரிவது போல இல்லை, மாறாக ஒரு மந்தமான உணர்வை அளித்தது.
இது முன்பு யாங் வென்சாவோ பயன்படுத்திய சூரிய தீ அல்ல, மாறாக ஒளியை தீயாக பயன்படுத்தும் புனித பரிசுத்த தீ, ஒரு வினாடிக்கு 300 அலகு உள் ஆன்மீக சக்தியை செலவழிக்கும் பயங்கரமான திறன். ஆறாவது நிலையில் ஒளிரும் நைட் பயிற்சியின் போது ஆன்மீக துளையை திறக்காவிட்டால் இதை பயன்படுத்த முடியாது. எளிமையாகச் சொன்னால், புனித பரிசுத்த தீயின் கூடுதல் வலிமை ஒரு முழு வலிமையுடன் கூடிய புனித வாளின் சக்திக்கு நிகரானது. புனித பரிசுத்த தீயும் ஒளிரும் உடலும் ஏழாவது நிலை கோவில் நைட்களின் மிக முக்கியமான இரண்டு திறன்கள் இப்போது வெளிப்பட்டன. இதுதான் ஏழாவது நிலை கோவில் நைட்டின் உண்மையான வலிமை. அந்த நொடியில் காவியிஞ்சி லாங் ஹாப்சனுக்கு 10 மீட்டர் தொலைவில் இருந்தான். அவனது வலது கையில் உள்ள கனமான வாள் அவனை நோக்கி புனித பரிசுத்த தீயை ஒரு சங்கிலி போல செலுத்தியது. அந்த கணத்தில் காவியிஞ்சியிடமிருந்து ஒரு பிரகாசமான தங்க ஒளிவட்டம் வெளிப்பட்டது. அவனுக்கு பின்னால் இருந்த கையேறும் சற்று தொலைவில் நின்ற ஹான் யுவும் உடல் முழுவதும் வெப்பமாக உணர்ந்து பின்னால் தள்ளப்பட்டனர். ஹான் யுவின் சக்தி சேமிப்பு திறனும் தடைப்பட்டது. ஏழாவது நிலை வலிமையாளராக காவியிஞ்சியின் உணர்வு இந்த இளைஞர்களுக்கு அப்பாற்பட்டது. அவனுக்கு அருகில் நடப்பவை அனைத்தும் அவனுக்கு மிகவும் தெளிவாக இருந்தன. ஹான் யு சக்தி சேமிப்பு திறனை பயன்படுத்துவதை அவன் அறிந்திருந்தான். ஆனால் முன்பு அதை தடுக்காமல் இருந்தது அவனை அதிக ஆன்மீக சக்தியை செலவழிக்க வைப்பதற்காகவே. ஹான் யுவின் சக்தி சேமிப்பு முடியும் தருவாயில் அவனது ஆன்மீக சக்தி பாதிக்கு மேல் செலவானபோது காவியிஞ்சி தனது தங்க ஒளிவட்டத்தால் அவனை பின்னால் தள்ளி அவனது சக்தியை இழக்கச் செய்தான். இந்த தங்க ஒளிவட்டத்திற்கு தாக்குதல் வலிமை இல்லை. ஆனால் இதன் விளைவால் லாங் ஹாப்சனை தவிர மற்றவர்கள் பின்னால் தள்ளப்பட்டனர். மேலும் அவர்களுக்கு அதிர்ச்சியாக காவியிஞ்சி லாங் ஹாப்சனை தாக்க விரும்புவதை பார்த்து ஹாவ்யூவும் லின்சினும் தங்களது பாதுகாப்பு மந்திரங்களை தயார் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் இந்த தங்க ஒளிவட்டத்தின் விளைவால் அவர்கள் தயார் செய்த உறுப்பு கவசங்கள் ஒலியின்றி மறைந்தன. லின் சின் உறுப்பு அழிப்பு ஒளிவட்டம் என்று கூறினான். உறுப்பு அழிப்பு ஒளிவட்டம் ஏழாவது நிலைக்கு கீழே உள்ளவர்களை உடனடியாக சிதைக்கவும் உறுப்பு மந்திரங்களை தடுக்கவும் முடியும் ஒரு மந்திரம் பேய் இனத்தின் வலிமையான அழைப்பாளர்களுக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஆச்சரியமாக காவியிஞ்சி பயன்படுத்திய இந்த உறுப்பு அழிப்பு ஒளிவட்டம் தீமோதிரத்தை எதிர்க்கும் விளைவையும் கொண்டிருந்தது. மிகவும் சிறப்பாக இது லாங் ஹாப்சனை தனியாக இந்த தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு ஆளாக்கியது. அந்த நொடியில் மட்டுமே முதல் தர இராணுவ பேய் வேட்டை குழுவின் இளைஞர்கள் ஒரு உண்மையான வலிமையாளர் எப்படி இருப்பார் என்பதை உணர்ந்தனர். தோழர்களின் உதவி இல்லாமல் லாங் ஹாப்சன் காவ் இஞ்சியை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் அவன் முன்பு போலவே அமைதியாக இருந்தான். புனித வடிகட்டி கவசம் மற்றவை போலவே ஒரு மந்திரமாக இருந்ததால் இந்த உறுப்பு அழிப்பு ஒளிவட்டத்தின் விளைவால் மறைந்தது. இப்போது அவனால் உறுதியாக எதிர்க்க மட்டுமே முடியும். ஆழமாக மூச்சு வாங்கி லாங் ஹாப்சன் தனது புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றிய தங்க நிற திரவம் பயங்கரமாக நடுங்குவதை உணர்ந்தான்.
அவனது இரு கைகளும் தங்க நிறமாக மாறின. தங்க திரவம் தொடர்ந்து வெளியேறி அவனது இரு கைகளுக்கு மேலே காற்றை நிரப்பியது. குனிந்து அவன் தெய்வீக தடுப்பு திறனை பயன்படுத்தினான். தவிர்க்க முடியாத நிலையில் அவன் பற்களை கடித்து கைகளை உறுதியாக வைத்தான். புஃப்! புனித பரிசுத்த தீ புனித ஆன்மா கவசத்தை தாக்கியது. அதை அடர்ந்த தங்க நிறத்தால் மூடியது. உண்மையான எதிரிகளை எதிர்கொண்டிருந்தால் காவியிஞ்சி தனது புனித பரிசுத்த தீயை காற்றில் பரவவிட்டு அனைவரையும் சாம்பலாக்கியிருப்பான். ஆனால் இப்போது அவன் இந்த இளைஞர்களின் வலிமையை மதிப்பிடுவதற்கு மட்டுமே முயன்றான். அதனால் அத்தகைய முறைகளை பயன்படுத்தவில்லை. அவனுக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தவன் இந்த குழுவின் தலைவனான லாங் ஹாப்சென். இந்த ஆண்டின் பேய்வேட்டை தேர்வில் முதல் இடம் பிடித்தவனின் எல்லைகள் என்னவாக இருக்கும்? புனித பரிசுத்த தீயை நேர்த்தியாக கட்டுப்படுத்தி அவன் தாக்குதலை தொடர்ந்தான். லாங் ஹாப்சென் தாங்க முடியாத நிலைக்கு வந்தவுடன் காவியிஞ்சி உடனடியாக நிறுத்துவான். புனித ஆன்மா கவசத்தின் பாதுகாப்பு உண்மையிலேயே அபாரமானது. லாங் ஹாப்செனின் முந்தைய ஒளிரும் கவசத்தை விடவும் மேம்பட்டது. ஆனால் புனித பரிசுத்த தீயை தாங்க முடியவில்லை. உடனடியாக பரவி அது லாங் ஹாப்செனின் இரு கைகளை நோக்கியது. இந்த முறை தீவிரமான உடல் வலி இல்லை, ஆனால் தூய ஒளி சக்தி ஒரு எரியும் வலியை அளித்தது. நேரடியாக தொடர்பு கொண்டபோது அவனால் அதன் வெப்பத்தை உணர முடிந்தது. இது ஒரு மென்மையான ஆனால் மிகவும் அழுத்தமான எரியும் வெப்பம். லாங் ஹாப்செனின் திரவ ஆன்மீக சக்தி புனித பரிசுத்த தீயை சந்தித்தபோது அது எரிபொருளாக மாறியது போல உணர்ந்தது. புனித பரிசுத்த தீ அவனது இரு கைகளுக்கு மட்டுமே பரவியிருந்தாலும் லாங் ஹாப்சென் தனது உடல் பாதுகாப்பு முழுவதும் எரிவது போல உணர்ந்தான். அவனது மார்பில் புனித ஆன்மீக அடுப்பு கருமையாக மாறியது. அவனது உடலில் உள்ள திரவ ஆன்மீக சக்தி நிலையற்ற நிலையில் முன்னும் பின்னுமாக அலைந்தது. ஆனால் ஆச்சரியமாக இந்த நிலையிலும் லாங் ஹாப்சென் எந்த ஆபத்தையும் உணரவில்லை. லாங் ஹாப்சென் ஆபத்தை உணரவில்லை, ஆனால் அந்த கணத்தில் காவியிஞ்சி உணர்ந்தான். அவனது உறுப்பு அழிப்பு ஒளிவட்டம் முதல் தர இராணுவ பேய் வேட்டை குழுவின் உறுப்பினர்களின் மந்திரங்களை சிதைத்து புனித பரிசுத்த தீயின் தாக்குதல் லாங் ஹாப்செனின் புனித ஆன்மா கவசத்தை நோக்கி சென்றவுடன் பின்னால் இருந்து ஒரு பயங்கரமான கொலை உணர்வு வெடித்தது. கையேரின் ஊதா நிற முடி மெதுவாக அசைந்து பரவியது. அவளது உணர்ச்சியற்ற கண்கள் சாம்பல் நிறமாக மாறின. ஆழமான நீல ஒளியை வெளியிட்டு அவள் கையில் இருந்த கருமை பச்சை குத்துவாளை மறையச் செய்து மெதுவாக இரு கைகளை பக்கவாட்டில் பரப்பினாள். ஆழமான நீல ஒளிக்கு வெளியே 5 மீட்டர் சுற்றளவில் உள்ள காற்று முழுவதுமாக சாம்பல் நிறமாக மாறியது. இந்த சாம்பல் நிறம் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் காவ்யிங்ஜி தனது முதுகில் பயங்கரமான கொலை உணர்வு கிட்டத்தட்ட தூய்மையாக இருப்பதை அதிர்ச்சியுடன் கண்டறிந்தான். ஒளிரும் உடலால் ஆன ஒளிரும் கவசத்திலும் புனித பரிசுத்த தீயின் வெடிப்பு சக்தியிலும் அவன் பின்னால் வீசிய காற்றில் அந்த பரம கொலை உணர்வு புனித ஒளியால் நிரம்பியிருந்தது. முழுமையான அமைதியுடன் இருந்தது.
இது என்ன? உடனடியாக எதிர்வினையாற்றி காவியிஞ்சி திரும்பினான். அதை வெளியிட்டவள் கையேர் என்பதை பார்த்தான். இந்த பார்வையற்ற பெண்ணால் எப்படி இவ்வளவு பயங்கரமான ஒளியை வெளியிட முடியும்? இது அவளது ஐந்தாம் நிலை பயிற்சியை முற்றிலும் மீறுகிறது. அதிர்ஷ்டவசமாக முந்தைய புனித பரிசுத்த தீ தாக்குதலால் லாங் ஹாப்சனின் புனித ஆன்மீக அடுப்பின் விளைவு தடைப்பட்டது. இல்லையென்றால் காவியிஞ்சி ஆபத்தில் இருந்திருப்பான். இந்த பனிப்புயல் போன்ற குளிர்ந்த உணர்வு காவியிஞ்சியை நரகத்தில் விழுந்தது போல உணரச் செய்தது. இது ஒரு எதிரியாக இருந்தால் அவன் தயங்காமல் உடனடியாக தாக்கியிருப்பான். ஆனால் அவனுக்கு முன்னால் நின்றவள் எதிரி இல்லை. அவளைச் சுற்றிய சாம்பல் பகுதி விரிவடைய அவளது பயங்கரமான கொலை உணர்வு வியக்கத்தக்க வேகத்தில் ஆழமடைந்தது. அதே நேரத்தில் முதல் தர இராணுவ பேய் வேட்டை குழுவின் உறுப்பினர்கள் அனைவரும் பயங்கரமான அழுத்தத்தால் தூண்டப்பட்டு திடீரென எழுந்தனர். மெதுவாக தனது வலிமையை மீட்டெடுத்த வாங் யுவான் யுவான் மீண்டும் பாய்ந்தாள். அவளது கையில் உள்ள மாபெரும் ஆன்மா கவசம் தீவிர வெள்ளி ஒளியை உமிழ்ந்தது. ஆன்மீக சக்தியின் பெரும் அலைகள் காற்றில் வேகமாக கலந்தன. அவளது பெரிய கண்கள் வெள்ளி நிறத்துடன் இருந்தன. மாபெரும் உயிரின அழைப்பு வாசல் இறுதியாக கடைசி நொடியில் திறந்தது. இந்த முறை அது ஆட்டுக்குட்டி இல்லை, மாறாக 30க்கும் மேற்பட்ட கருப்பு, மெல்லிய தொடு உறுப்புகள் வெளியேறி காற்றை வன்மையாக முறுக்கின. பின்னர் ஒரு பருத்த உடல் உயிரின அழைப்பு வாசலில் இருந்து வெளியே வந்தது. ஹான் யுவின் தலைக்கு மேலே அவனது பேய் கண் காவ் இஞ்சியை தாக்கத் தயாராக இருந்தது. ஆனால் மாபெரும் உயிரினம் உயிரின அழைப்பு வாசலில் இருந்து வெளியே வந்தவுடன் எதிர்பாராதவிதமாக அது பயந்து ஹான் யுவின் பின்னால் ஒளிந்து கொண்டது.